பட்டியலின சமூகத்தின் இடஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றம் அளித்திருக்கும் தீர்ப்பு அந்த சமூகத்தினரின் இடஒதுக்கீட்டு உரிமையை நசுக்கும் செயல் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புரட்சியாளர் அம்பேத்கரின் நோக்கத்துக்கு மாறாக மாநில அரசுகளே எஸ் சி பட்டியலை பல்வேறு குழுவினராக பிரித்து இடஒதுக்கீட்டையும் பங்கிட்டு தரலாம் எனவும், வருமான வரம்பை அளவுகோலாக கொண்ட கிரீமிலேயர் என்னும் பொருளாதாரத்தில் சற்று மேம்பட்ட பிரிவினரை இடஒதுக்கீட்டிலிருந்து அகற்ற வேண்டும் எனவும் அண்மையில் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கும் தீர்ப்பு காலப்போக்கில் பட்டியல் சமூகத்தினரின் இடஒதுக்கீட்டு உரிமையை நசுக்கி அழித்தொழிப்பதாக இருக்கிறது எனவும், இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். எஸ் சி எஸ் டி மக்களின் தற்போதைய மக்கள் தொகை எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ள முடியாதபடி மக்கள் தொகை கணக்கெடுப்பையே எடுக்காமல் ஒன்றிய பாஜக அரசு ஏமாற்றி வருகிறது என குறிப்பிட்டுள்ள அவர், இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகைக்கேற்ப இடஒதுக்கீட்டின் அளவை உயர்த்தவும் ஒன்றிய அரசு மறுத்து வருகிறது எனவும், ஒன்றிய அரசுக்கான பதவிகளில் எந்த துறையிலும் எஸ் சி பிரிவினருக்கு உரிய பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு முழுமையாக நிரப்பப்படவில்லை எனவும், அதுபோலவே எஸ் டி பிரிவினருக்கு உரிய ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டையும் நிரப்பவே இல்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளதோடு, மாநில அரசுகளும் அப்படியே எஸ் சி எஸ் டி பிரிவினரின் இடஒதுக்கீட்டை நிரப்பாமல் லட்சக்கணக்கான பணியிடங்களை பின்னடைவு காலி பணியிடங்களாகவே வைத்துள்ளன என்றும் தனது ஆதங்கத்தை பதிவு செய்துள்ளார். உண்மை நிலை இவ்வாறு இருக்க, பட்டியல் சமூக மக்களின் ஒற்றுமையை சிதைக்கும் நோக்கில் முரண்களை தீட்டி மோதவிட்டு அரசியல் ஆதாயம் தேட பாஜக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது என குறிப்பிட்டுள்ள அவர், வழக்கமாக மாநில உரிமைகளை பறித்து தன்னகத்தை குவித்துக் கொள்ளும் ஒன்றிய பாஜக அரசு இந்த வழக்கில் மட்டும் மாநிலங்களுக்கு அதிகாரம் தரலாம் என்று உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது எனவும், பாஜக இதனை ஆதரிப்பதிலிருந்தே இந்த நிலைப்பாடு எஸ் சி எஸ் டி மக்களுக்கு எதிரானதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே இடஒதுக்கீடு கிடைக்காமல் லட்சக்கணக்கான எஸ் சி எஸ் டி இளைஞர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் சூழலில் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எஸ் சி எஸ் டி பிரிவில் ஒரு தலைமுறையினர் இடஒதுக்கீட்டின் பயனை அடைந்துவிட்டால் அவர்களை இடஒதுக்கீட்டு தகுதியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர் எனவும், மண்டல குழு பரிந்துரை தொடர்பான வழக்கில் பிற்படுத்தப்பட்டோருக்கு சொல்லப்பட்ட கிரீமிலேயர் முறையை இந்த வழக்கில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் பொருத்த வேண்டும் என்று நீதிபதிகள் கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது எனவும், ஏழு நீதிபதிகளில் நான்கு பேர் அவ்வாறு கூறியிருப்பதால் ஒன்றிய பாஜக அரசு இதை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டு இருக்கிறதோ என்ற அச்சம் எழுந்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எஸ்சி எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமை என்பது அரசமைப்பு சட்டத்தால் பாதுகாக்கப்படுவது என தெரிவித்துள்ள முனைவர் தொல் Thirumavalavan, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களை வெல்வோம் என்று பாஜக சொன்னபோது அவ்வாறு அதிக இடங்களை பெற்றால் அரசமைப்பு சட்டத்தை மாற்றி இடஒதுக்கீட்டு உரிமையை பறித்து விடுவார்கள் என்ற அச்சம் எஸ்சி எஸ்டி மக்களிடம் எழுந்தது என்றும், அதன் காரணமாக அவர்கள் பெருமளவில் india கூட்டணிக்கு வாக்களித்தனர் என்றும், அதனால்தான் இப்போது பாஜக ஒரு சிறுபான்மை அரசை நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாஜக ஆட்சி அதிகாரத்தை பிடித்தால் அதை பயன்படுத்தி இடஒதுக்கீட்டை ஒழித்து விடுவார்கள் என்ற அச்சம் இப்போது உண்மையாகிவிட்டது என குறிப்பிட்டுள்ள அவர், நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி அதை செய்வதற்கு பதிலாக உச்சநீதிமன்றத்தை பயன்படுத்தி எஸ்சி எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டை பறிப்பதற்கு பாஜக தயாராகிவிட்டது என்பதையே இந்த தீர்ப்பு நமக்கு தெளிவாக காட்டுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பட்டியல் சமூகத்தினரை பல்வேறு குழுக்களாக பிரித்து இடஒதுக்கீட்டை பங்கீடு செய்வதற்கு மாநில அரசுகளிடம் அதிகாரம் அளிப்பதையும், வருமான வரம்பு அடிப்படையில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு கிரீமிலேயர் முறையை திணிக்க முயல்வதையும் எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு செய்வதற்கு இந்திய ஒன்றிய அரசு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், கிரீமிலேயர் குறித்து நீதிபதிகள் சொன்ன கருத்துக்களை அந்த தீர்ப்பிலிருந்து நீக்குவதற்கு ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும் என்றும், பட்டியல் சமூகத்தினரின் இடஒதுக்கீட்டு அளவை அவர்களது மக்கள் தொகைக்கேற்ப உயர்த்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது என்றும், ஜனநாயக சக்திகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று இந்த கோரிக்கைகளை வெற்றி பெற தமது ஆதரவை நல்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.